அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்குறாங்க, சார் இறந்தவர்களின் ஆத்மா நம்ம உடம்புக்குள்ள பூந்து பேசுமா? உங்கள் அன்புக்குரியவர்கள் இறந்துட்டாங்க, அவங்கனால வேறு ஒரு ஒருத்தருடைய உடம்புக்குள்ள பூந்து பேச முடியுமா? இப்போ என் உடம்புக்குள்ள பூந்து பேச முடியுமா அப்படின்லாம் வந்து கேட்டிருக்காங்க. அதாவதுங்க, ஒரு சின்ன ஒரு எளிமையான உதாரணத்தில் இதை நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன், சரிங்களா? இப்போது உங்கள் உடம்புக்குள்ளே பூந்துடுது அப்படின்லாம் சொல்கிறீங்க இல்லையா, எனக்குள்ள அவர் வந்து பேசணும் அப்படின்லாம் சில பேர் என்ன கேட்பாங்க. உங்களுக்குள் அவர் புகுவதில்லை, அதை போன்ற அனுபவம் தான் ஏற்படுகிறது. உண்மையில் அங்கே என்ன நடக்குது, அடிப்படை பிரின்சிபல் அங்கே என்ன நடக்குதுன்னா, இப்போ உதாரணத்துக்கு இது ஒரு செலோ டேப், சரிங்களா? இது ஒரு செலோ டேப். இந்த ரெண்டும் வேறு வேறு தானே, இது வேறு இது வேறு, இது தனி இது தனி இல்லையா? இப்போது நெருங்கி வருது, இந்த ரெண்டும் ஒன்றா இல்லை, இப்போதும் இது வேறு அது வேறு தான். இப்போ இன்னும் கொஞ்சம் நெருங்கி வருது, ஆனாலும் நீங்கள் ரெண்டையும் தனித்தனியாக தானே பார்க்குறீங்க, இது வேறு இது வேறு. இப்போது நெருக்கம் என்பது வந்து இந்த அளவுக்கு வருதுன்னு வைங்களேன், பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னா ஒன்று மாதிரி தெரியுது. ஆனால் இந்த ரெண்டும் ஒன்றா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, ரெண்டும் வேறு வேறு தான். ஆனால் பார்ப்பதற்கு உங்களுக்கு எந்த மாதிரி அனுபவத்தை கொடுக்குது? ரெண்டும் ஒன்றோடு ஒன்று கலந்ததை போன்ற ஒரு அனுபவத்தை கொடுக்குது. ஒன்று இன்னொன்றுக்குள்ளே கரைஞ்சது போலவோ இல்லை பூந்ததை போலவோ இல்லை ஒன்றா மாறிட்டதை போன்ற ஒரு அனுபவத்தை கொடுக்குது. ஆனால் ரெண்டும் வேறு வேறு தான். அப்போ உங்கள் உடம்புக்குள்ளே பூந்து அவர் பேசுறதில்ல. என்ன இங்கே நடக்குது அப்படின்னா, உங்கள் உங்களுக்குன்னு ஒரு அலைவரிசை உண்டு, வைப்ரேஷன் ஃப்ரீக்வன்சி. இறந்தவர்களுடைய ஆத்மா, அந்த ஆத்ம சக்திக்கும் ஒரு அலைவரிசை உண்டு. அவர்களுடைய அலைவரிசைக்கும் உங்களுடைய அலைவரிசைக்கும் ஒரு ஒருமுகத்தன்மை ஏற்படும் போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், ரெண்டு பேரும் வேறு வேறு அலைவரிசையில் இருக்கும்போது இப்படி இருப்பீங்க. ஆனால் ரெண்டு பேர்த்துடைய அலைவரிசை ஒரு ஒருமுகத்தன்மைக்கு வரும்போது ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறீர்கள், ஒரே மாதிரி சிந்திக்கிறீர்கள் அந்த கணத்தில் அப்படின்னு சொன்னால், இதுக்கு பேர் சேனலிங், அருள்வாக்கு அப்படின்னு பேர். ஆனால் ரெண்டும் வேறு வேறு தான். அந்த அருள்வாக்கு நிலை முடியும் போது என்ன ஆகுதுன்னு சொன்னால், ஒன்று மாதிரி இருந்தது அப்படியே ரெண்டாக பிரிஞ்சிடுது. புரியுதுங்களா? இப்போது இந்த அருள்வாக்கு எப்படி நடக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது ஒரு ஃபஸ்ட்டு உங்களுக்கு மனதிற்கு ஞாபகம் இருக்கும், ஆமாம் நான் இருக்கேன் அப்படின்னு உங்களோட அடையாளமே உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த ஒருங்கிணைவு அப்படிங்கிறது இங்கே நடந்திருக்கும். அப்போ உங்களோட மனம் விழி விழிப்படைந்த நிலையில் அந்த ஒருங்கிணைவு நடக்கும். அப்போ என்னென்னா, நீங்கள் கண்ணை மூடி இருப்பீங்க, இல்லை கண்ணை திறந்துருப்பீங்க, பட் ஏதோ ஒன்று. பட் ஆனால் நீங்கள் உங்களோட அடையாளம் என்னன்னு தெரியும். ஆனால் நீங்கள் பேசிகிட்டே இருப்பீங்க. அது ஏதோ உங்களோட மனசில் பேசுகிற மாதிரி தெரியும். ஆனால் அவர் சேனலிங் பண்ணிட்டு இருப்பார், அவர் அந்த விஷயத்தை கடத்தி கொண்டிருப்பார்.
இன்னொன்று என்னென்னு சொன்னால், உங்களுக்கு நான்ற அந்த கான்ஷியஸ்னஸ் இருக்காது. நீங்கள் வந்து ட்ரான்ஸ் சேனலிங்னு சொல்லுவாங்க. அதாவது ஆழ்ந்த நிலைக்கு நீங்கள் போயிருவீங்க. ஒரு தூக்கம் போயிடுச்சுன்னா அன்கான்ஷியஸ் ஆயிடுறீங்க இல்லையா? அது மாதிரி ட்ரான்ஸ் சேனலிங் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய அடையாளம் உங்களுக்கு தெரியாது. அவர் கம்ப்ளீட்டாக டேக் ஓவர் பண்ண மாதிரி. அதாவது என்னென்னு சொன்னால், இந்த உங்களை பற்றிய ஒரு உணர்வு உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு அலைன்மெண்ட்டு ரெண்டுக்கு லைட்டாக வித்தியாசம் தெரியும். ஆனால் அந்த ட்ரான்ஸ் சேனலிங்கிறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அவருக்கு ஞாபகமே இருக்காது, சுய ஞாபகமே இருக்காது. இது என்ன ஆகும், எதில் ஆகுதுன்னா, அவரோட அலைவரிசைக்கும் உங்களோட அலைவரிசைக்கும் ஒரு ஒருங்கிணை வரும்போது உங்கள் கழுத்துக்கு ஜஸ்ட்டு பக்கத்தில் அதில் அந்த கழுத்து பகுதியில் சேனலிங் சக்கரான்னு ஒரு சக்கரம் இருக்குது. எப்படி வந்து உடம்புல ஏழு சக்கரம் இருக்கோ அது மாதிரி சேனலிங் சக்கரான்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த பாயிண்ட் ஆக்டிவேட் ஆகும். அந்த பாயிண்ட் ஆக்டிவேட் ஆச்சுன்னு சொன்னால் இந்த மாதிரியான ஒரு அனுபவம் கிடைக்கும். அவர் ஏதோ உங்கள் உடம்புக்குள்ளே பூந்து பேசுகிற மாதிரி. அவர் எந்த உடம்புகளையும் பூதுறதில்ல. நீங்கள் ஒரு பலூன் மாதிரி, அந்த பலூனுக்குள்ளே இன்னொரு காற்றை உள்ளுக்குள்ளே விட முடியுமா? முடியாது. இது ஒரு பலூன், அது ஒரு பலூன். ஆனால் ரெண்டும் வந்து இப்படி வேறு வேறு மாதிரி இருக்கிறது வந்து ஒன்றா சேரும்போது நமக்கு அவர் ஒன்றுக்குள்ள ஒன்று பூந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி எஃபெக்ட் கிடைக்குது. இப்போ சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேய் பிடிச்சிருக்கும், அது கூட இந்த மாதிரி ஒரு அலைன்மெண்ட் தான். பேய் பிடிக்கும்போது அதுக்கு ஞாபகமே இருக்காது. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேய் பிடிச்சும்போது பார்த்தீங்கன்னா பயந்துட்டு இருப்பாங்க. ஆனால் ரெண்டு பேர்த்தோட அலைவரிசையில் ஒருங்கிணைவு இல்லைன்னு சொன்னால் இந்த பெண் விடுதலை ஆகி விடுவாள். நீங்கள் வெக் நீங்கள் நம்பக்கூடிய அந்த ஏவல், பில்லி, சூன்யம் எல்லாமே என்ன தெரியுங்களா? உங்களுக்குள்ள அவநம்பிக்கை இருக்குது, பயம் இருக்குது, எதிர்மறை நம்பிக்கைகள் இருக்குன்னா அந்த ஏவி ஏவல்னு சொல்லக்கூடிய அந்த சக்தி வந்து இதனோடு வினை புரியும். அப்போ பார்த்தீங்கன்னா அது உங்களை டேக் ஓவர் பண்ண மாதிரி, கண்ட்ரோல் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். ஆனால் நீங்கள் உங்கள் ஆர்வம் ஏதோ உற்சாகம் ஏதோ உங்கள் செயல் வடிவம் கொடுத்தீங்கன்னா அதனால் உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. புரியுதுங்களா? இதுக்காக நீங்கள் வந்து ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம் கொண்டு போய் செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் ஃபிசிக்ஸ். இப்போது அருள்வாக்கு அனுமதிக்கலாமா? அது நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது நல்லதென்றோ கெட்டதென்றோ பொதுப்படையாக அது சொல்ல முடியாது. அது அருள்வாக்கு சொல்லும் நபர், அந்த அருள்வாக்கை இனிஷியேட் பண்ணக்கூடிய அந்த ஆன்மா அல்லது அந்த தெய்வம், இவங்க ரெண்டு பேர்த்துடைய அலைவரிசையினுடைய தன்மை பொறுத்து. இப்போ உதாரணத்திற்கு இறந்த உங்களுடைய அன்புக்குரியவர் சாந்தி அடையாமல் இருக்கின்றார், அவர் தன் மரணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருக்கார், ஒரு தெய்வ நிலையில் அவர் கிடையாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அவரை சேனலிங் பண்ணுறதை நான் பர்சனலாக ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ரெண்டாவது, நீங்கள் வந்து பயம் சார்ந்த நம்பிக்கையில் இருக்கீங்க, எதிர்மறையான நம்பிக்கையில் இருக்கீங்க, குழப்பங்கள் இருக்கீங்க. அப்போ பயம், குழப்பம் இதெல்லாம் ஒன்று சேரும்போது உங்கள் மனம் என்பது வந்து செழுமையாக இருக்காது. அப்போது ஓரளவுக்கு அலைன்மெண்ட் இருக்குது, அவரால் அந்த அருள்வாக்க சொல்ல முடியும்னு சொன்னாலும் கூட உங்களோட மனம் வீக்காக இருக்கிறதும் வந்து என்னென்னா, அவர் சொல்ல வேண்டிய விஷயத்தை வந்து பியூராக கடத்த முடியாது, பியூர் சேனலாக நீங்கள் மாற முடியாது. அதுவும் நல்லதில்லை. அப்போது என்ன அடிப்படை தகுதி வேணும்னா, நீங்கள் உங்களோட மனச்செழுமையில் இருக்க வேண்டும், மனத்தெளிவில் இருக்க வேண்டும், உங்களோட சுய பலத்தில் நூறு பர்சன்ட் நீங்கள் இருக்கணும். ரெண்டாவது, அதை கடத்தும் அந்த ஆன்மா அதுவும் ஒரு தெய்வ நிலையில் இருக்க வேண்டும். உங்களுக்கு வழிகாட்டும் அந்த தன்மைங்கிறது வந்து ஒரு தெய்வம் எப்படி வழிகாட்டுமோ அப்படி வழிகாட்டுறதா இருக்கணும். அந்த மாதிரி தொடர்பு ரெண்டு பேர்த்துக்கும் உங்கள் வளர்ச்சிக்கும் விரிவாக்கத்திற்கும் உதவும். அந்த அலைன்மெண்ட்டில் எந்த தவறும் கிடையாது. அருள்வாக்கே தப்புன்னு சொல்ல முடியாது. அருள்வாக்கு ஆடுற நபரும் அந்த அருள்வாக்கை சொல்லும் அந்த ஆன்மாவும் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து தான் அதை நம்ம சொல்ல முடியும். இப்போது நான் அருள்வாக்கு என் உடம்புல வந்து என் ஹஸ்பண்ட் பேசணும், அக்கா பேசணும், அம்மா பேசணும், அப்பா பேசணும்னு நீங்கள் நிர்பந்தப்படுத்தாதீர்கள். நிர்பந்தம்ன்றது ஒரு லோ ஃப்ரீக்வன்சி. அது நடக்கணும்னு உங்களுக்கும் அவருக்கும் ஒரு அக்ரிமெண்ட் இருந்ததுன்னு சொன்னால் அது நடக்கும். இல்லைன்னா உங்களுக்கும் அவருக்கும் வந்து ஒரு அலைவரிசையில் ஒரு ஒருங்கிணைவு இருக்குன்னு சொன்னாலே, இப்படி ஒருங்கிணைவு இருக்குன்னு சொன்னாலே எந்த வழியில் உங்களுக்கு வழிகாட்ட வேண்டும், எந்த தெய்வத்தால் நீங்கள் வழிகாட்ட வேண்டும், எப்படி எந்த விதத்தில் வடிவத்தில் நீங்கள் வழிகாட்ட வேண்டும்ன்றது நேச்சுரலாகவே அது ஓப்பன் அப் ஆகும். ஒருவேளை அப்படி உங்களுக்கு ஒரு ஆர்வம் வருது அப்படின்னு சொன்னால் அவர்கிட்ட பிரார்த்தனையை நீங்கள் வைங்க. எப்படி அந்த சேனலிங் ஸ்டேட்டை அச்சீவ் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லி தருவார். ஏன்னா நீங்கள் அந்த அருள்வாக்கு நிலைக்கு போகும் பொழுது நீங்கள் உங்களுடைய மூளையின் அலைவரிசையை உயர்த்துகிறீர்கள் காமா ஸ்டேட்டுக்கு. இப்போ இருக்கக்கூடிய த ஸ்டேட்லேருந்து காமா ஸ்டேட் அப்படின்ற ஒரு சூப்பர் கண்டக்டிவ் ஸ்டேட்டுக்கு அது போகும். அப்போ தான் அந்த அருள்வாக்கு. ஏன்னா அருள்வாக்கு சொல்கிற சாமியார் பார்த்தீங்கன்னா நீங்கள் நேராக அப்படியே அமைதியாக இருப்பார். திடீர்னு அப்படியே ஒரு சில சமயத்தில் வந்து பறையெல்லாம் அடிக்கும்போது அதில் வந்து அருள் வரும். சில பேர்த்துக்கு உள்ளுக்குள்ளே போய் கிட்ட நின்னாலே அருள் வரும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. அப்போது உங்கள் நீங்கள் வந்து அந்த சேனலிங் ஸ்டேட் அடையிறதுக்கு உண்டான தன்மையை அவர்களே சொல்லிக் கொடுப்பார்கள். உங்களுக்கும் அவருக்கும் ஒரு அக்ரிமெண்ட் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இதை ஃபோர்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து என் கணவர் என்னிடம் பூந்து பேச வேண்டும்ன்றதெல்லாம் என்னென்னா, என் கணவர் என்னை விட்டு பிரிஞ்சிட்டாரு, என் மனைவி என்னை விட்டு பிரிஞ்சிட்டா, எனக்கும் அவளுக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு பிரிவு அப்படிங்கிற பயம் சார்ந்த நம்பிக்கையில் எப்படியாவது அந்த தொடர்பை நாம் பெற்று வர வேண்டும்னு அந்த அங்கலாய்ப்பில் அலைகிறார்கள். இது ஆங்ஸைட்டி, இது வந்து அங்கலாய்ப்பு. நான் உற்சாகமாக இருக்க வேண்டும்னு தான் சொல்கிறேன். உங்களோட உற்சாகமான மனநிலை வேணும். நீங்கள் வந்து உங்களுக்கும் அவருக்கும் ஒரு ஒருங்கிணைவு இருந்ததுன்னு சொன்னாலே எந்த வழியில் வழிகாட்டுதல் வர வேண்டுமோ உங்களுக்கு நல்லதோ, எந்த வழியில் வழிகாட்டுதல் வருவது நல்லதோ அந்த வழியில் வரும். அதை வரவிடுங்கள். இயல்பாக உங்களுக்கு எந்த தெய்வத்தால் எந்த ஆத்மாவால் வழிகாட்டப்பட வேண்டுமோ அதை நீங்கள் இயல்பாகவே அனுமதியுங்கள். பை ஸ்டேயிங் பாசிட்டிவ், நேர்மறையான ஒரு அகச்சூழல் இருக்கிறதன் மூலமாக. நீங்களா வந்து டிக்டேட் பண்ண தேவையில்லை. எனக்கு அது வேணும், இதுதான் சரி, அது சரின்னு உங்கள் மனம் இதை டிக்டேட் பண்ண வேண்டாம்னு நான் சொல்கிறேன். நான் உங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும்போது தானாகவே அது நிகழும், இயல்பாகவே அது நிகழும். உங்களுக்கு அது எப்படி இப்போ அருள்வாக்கு சொல்கிற சாமியாருக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவர் கேட்டு பாருங்க, எப்போ சுவாமி நீங்கள் எப்படி நீங்கள் இந்த அருள்வாக்கு நிலைக்கு போனீங்கன்னு, அதில் ஒரு ப்ராசஸ் இருந்திருக்கும். அந்த தெய்வம் அவங்கள வழி நடத்தும். அப்படிங்கும்போது நீங்கள் போயிட்டு அதை ஃபோர்ஸ் கனெக்ஷன் பண்ணீங்கன்னா பெரும்பகுதி என்னென்னா நீங்கள் வேறு சில ஆத்மாக்களை தொந்தரவு செய்கிறதும் உண்டு, இல்லை தொடர்பு கொள்கிறதும் உண்டு. இல்லைன்னா உங்கள் அன்புக்குரியவர் அதற்குண்டான காலம் மலரவில்லை, அதுக்குண்டான டைமிங் வரலைன்னா அதுக்கு முன்னால் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அது இயல்பாகவே மலரும்.
பழம் பழுத்துச்சுன்னா கீழே விழும். அப்போது உடம்பில் புகுந்து பேசுவது அப்படிங்கிறது உடம்பில் புகுந்தே பேசுவதல்ல. உடம்பில் புகுந்து பேசுகிற மாதிரி யாரும் அனுபவம் தான். மற்றபடி நீங்கள் வேறு, அவர் வேறு. அவருக்கும் உங்களுக்கும் வந்து ஒரு ஒருங்கிணைவு இருக்கும். ரெண்டு பேருமே வந்து என்னென்னு சொன்னால் அவர் அவர் என்ன நினைக்கிறாரோ அதை நீங்கள் கடத்தும் ஒரு கருவியாக இருப்பீங்க. உங்கள் மனம் கொஞ்சம் ஒரு கோளாறாக இருந்ததுன்னு சொன்னால் மனம் கடத்துவீங்க, கொஞ்சம் ஒரு டைல்யூட்டாகி வரும். இல்லைன்னா ரொம்ப லீஸ்ட்டாக இருந்ததுன்னு சொன்னால் அந்த குறிப்பு குறிப்புகள் உணர்றது அது மாதிரியெல்லாம் வரும். பட் இருந்தாலும் வந்து ப்ராப்பர் ஒருங்கிணைவில் இருந்தால் கூட உங்களுக்கு குறிப்புகளால் வழி நடத்த வேண்டும், வாசகங்களால் வழி நடத்தப்பட வேண்டும், கனவுகளால் வழி நடத்தப்பட வேண்டும்னா அதில் வரும். எந்த வழியில் வருதுங்கிறத நீங்கள் கவனிங்க. உங்களுக்கு அருள்வாக்கு ஆட வேண்டும்ன்றது வந்து அவர் என் உடம்புக்குள்ளே பூந்து பேசணுங்கிறது கரெக்டாக இருந்து எனக்கு வேணும் அப்படின்னா, எதற்காக நான் ஆசைப்படுகிறேன்னா, என் கணவனை, இழந்த கணவனை நான் திரும்ப பெற்று விடுவேன், மனைவியை திரும்ப பெற்று விடுவேன்ற பயம் இதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அடிப்படை ஸ்டார்ட் ஆகாது. ஆனால் உங்களுக்குள்ள ஒரு கியூரியஸ் இருக்குது. அந்த ஆத்மாவின் நிலை என்ன, அந்த ஆத்மாவை நான் வந்து தொடர்பு கொள்ள வேண்டும், அதனுடைய வழிகாட்டுதலை நான் பெற வேண்டும் அப்படின்னு நான் இருந்ததுன்னா, நான் இறந்தவர்களை சாந்திப்படுத்தும் தியானம்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் எப்படி அவங்ககிட்ட கேள்வி கேட்கணும், எப்படி அவங்கள டெலபேத்திக்காக கனெக்ட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை செய்யலாம். ஆனால் உங்கள் மன வளமையிலிருந்து வரக்கூடிய வழிகாட்டுதலும் பயம் சார்ந்ததாக எதிர்மறையாக இருந்ததுன்னா அதை நீங்கள் அனுமதிக்கக்கூடாது. It needs to be positive and divine. ஒரு நேர்மறையாகவும் தெய்வ வழிகாட்டுச்சுன்னா எப்படி இருக்கோ அது மாதிரி பண்ணும். இப்போ இதில் உங்களுக்கு ஒரு தெளிவாகுதா? அடிப்படையில் என்ன நிகழுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா? குழம்ப தேவையில்லை. என் உடம்புக்குள்ளே இறக்குறது, இப்படி சில பேர் சாமியாரெலாம் வந்து சில மந்திரம் சொல்லி இறக்கலாமான்லாம் சொல்லுவாங்க. உங்களோட மன தூய்மை தான் பெஸ்ட். உங்களுடைய உயர்ந்த அலைவரிசை தானாகவே இந்த அலைவரிசையை ஒருங்கிணைவு கொண்டு வரும். நீங்கள் டெம்பரரியாகவோ போ நீங்கள் நீங்களாக பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி ஆர்டிஃபிஷியலாக பண்ண வேண்டாம். இதை தான் வந்து நான் சொல்லுவேன். சரிங்களா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன் டைப் பண்ணுங்கள். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள். உங்களுக்குள்ள நிறைய மக அகமாற்றம் என்பது நிகழ்ந்திருக்கின்றது, நிறைய மாறி இருக்கிறீர்கள். தெளிவின் வழி ஒரு என்பது ஒரு காரணம். இந்த மாற்றத்திற்கு இந்த மாற்றம் என்பது அனைத்து மக்களையும் சென்றடைய வேண்டும் அப்படின்னு உளப்பூர்வமாக நீங்கள் விரும்பும் பட்சத்தில் இந்த சேனலுக்கு நான் உதவ வேண்டும்னு உங்களோட உள்ளுணர்வு சொல்லிச்சுன்னா மேலே தெளிவின் வழி அப்படிங்கிறது, கீழே தெளிவின் வழிக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அது கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணலாம். இல்லைன்னா மேலே இருக்கக்கூடிய என்னுடைய ஜிபே நம்பருக்கு உங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸ் அனுப்பலாம். தானமாக தர தேவையில்லை, உங்கள் மாற்றத்திலிருந்தே வரட்டும். அதுதான் உங்களுக்கும் வெற்றி, எனக்கும் வெற்றி. சரிங்களா? மற்றபடி என்னுடைய என்னுடைய வாட்ஸ்அப்பில் ஒரு ப்ராட்காஸ்ட் மெசேஜ் நான் வந்து வச்சுருக்கேன். டெய்லியும் வந்து என்னுடைய யூடியூப் சேனலை பார்த்து பலனடைந்த எத்தனையோ பேர் வந்து எவ்வாறு நான் பாசிட்டிவாக சேஞ்ச் ஆயிருக்கேன் அப்படின்லாம் எனக்கு மெசேஜ் பண்ணுவாங்க, வாய்ஸ் மெசேஜ் பண்ணுவாங்க. அதையெல்லாம் நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னுடைய வாட்ஸ்அப்பில் நான் ஒரு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட் வச்சுருக்கிறேன். ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்க. அவங்களுக்கு டெய்லி ஒரு மெசேஜ், இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு மெசேஜ், இது மாதிரி நான் அனுப்புவேன். அப்படி நீங்கள் வந்து உங்களுக்கு உங்களுடைய அன்புக்குரியவர்கள் இறந்து நீங்கள் ஒரு தனிமையாக ஃபீல் பண்ணுறீங்க, நான் அனுப்பக்கூடிய ஒரு பாசிட்டிவ் மெசேஜஸ்ங்கிறது உங்களுக்கு ஒரு ரீஅஷூரிங்காக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா தாராளமாக நீங்கள் எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். Sir please add me to WhatsApp broadcast இல்லைனா வாட்ஸ்அப் குரூப்னு போடுங்க, நான் போடுறேன். வாட்ஸ்அப் குரூப்னால் எல்லாத்தோட மெசேஜ் வராது, என் மெசேஜ் மட்டும்தான் உங்களுக்கு வரும். அதுக்கு பேர் ப்ராட்காஸ்ட்னு பேர். சரியா? உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை சம்மந்தமான கேள்விகள், ஆலோசனைகள்லாம் இருக்குன்னா நீங்கள் ஒரு கட்டணம் செலுத்தி கவுன்சிலிங் புக் பண்ணிக்கிறது பெட்டர். கவுன்சிலிங்கிறது ஃபோன் மூலமாக என் வாட்ஸ்அப்புக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. சரியா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you.